நபிகளார் பிறந்த ஆண்டு யானை ஆண்டு என்று அழைக்கப்படுது. யானை ஆண்டு அப்படின்னா, ஆப்ரஹா என்பவன் யெமன் நாட்டுக்கு மன்னராக இருந்தான். அவன் ஒரு பெரிய கோயிலை கட்டி அரபியர்கள் அனைவரும் காபாவிற்கு செல்லாம அவன் கட்டிய கோயிலுக்கு வரணும் அப்படின்னு ஒரு கட்டளையிட்டான். ஆனா அவனுடைய கட்டளைய அரபியர்கள் மதிக்கல. அதனால அவன் கோபம் அடைந்து காபாவை இடித்து தரமட்டமாக்கணும் என்று ஒரு படையை திரட்டுறான். ஆப்ரஹா மிகப்பெரிய யானைகளையும் போர் வீரர்களையும் திரட்டிக்கொண்டு மக்காவை நோக்கி வந்தான். ஆனா அந்த யானைகள் மக்காவை நெருங்கியதும் கீழே மண்டியிட்டு உட்கார்ந்து விட்டது. அந்த படையினர்கள் யானையை எழுப்ப எவ்வளவோ முயற்சி செய்யறாங்க. ஆனா யானைகள் எழுந்திருக்கவே இல்லை. அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா பறவைகள் கூட்டத்தை அனுப்பினான். அந்த பறவைகள் கற்களை ஆப்ரஹாவுடைய படைகள் மீது வீசி எறிந்தது. அந்த கற்கள் பட்டதும் அந்த படையில் இருந்த மனிதர்கள் அனைவருமே சுருண்டு சுருண்டு விழுந்தார்கள். அல்லாஹு தாலா அனைவரையுமே அழித்து விட்டான். கடைசியாக ஆப்ரஹாவுடைய திட்டத்தை அல்லாஹு தாலா முறியடித்து காபாவை பாதுகாத்தான். இந்த காரணத்தால் தான் யானை ஆண்டு என்று அழைக்கப்பட்டது.